அடக்கம் உடைமை அடக்கம் அமரருள் உய்த்துவிடும் அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும் அடக்கம் இல்லாதிருத்தல் பொல்லாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும் காக்க பொருளா அடக்கத்தை ஊங்கு இல்லை உயிர்க்கு அடக்கத்தை உறுதி பொருளாக கொண்டு போற்றிக் காக்க வேண்டும் அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிர்க்கு இல்லை செறிவு அறிந்து சீர்மை பயக்கும் அறிவு அறிந்து அறிய வேண்டியவற்றை அறிந்து நல்வழியில் அடங்கி ஒழுகப் பெற்றால் அந்த அடக்கம் நல்லோரால் அறியப்பட்டு மேன்மை பயக்கும் நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் பெரிது தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரிதாகும் எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து பணிவு உடையவராக ஒழுகுதல் பொதுவாக எல்லாருக்கும் நல்லதாகும் அவர்களுள் சிறப்பாக செல்வர்க்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும் ஒருமையுள் ஆமை போல் ஐந்து அடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அஃது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது யா காவார் ஆயினும் நாகாக்க காக்க காவாக்கால் சோ காப்பத் சொல் காக்க வேண்டியவற்றுள் எவற்றை காக்காவிட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும் காக்க தவறினால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புறுவர் ஒன்றானும் தீ சொல் பொருள் பயன் உண்டாயின் நன்று ஆகாது ஆகிவிடும் தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும் தீயினால் சுட்ட புண் உள் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும் ஆனால் நாவினால் தீய சொல் கூறி சுடும் வடு என்றும் ஆராது கதம் காத்து கற்று அடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கம் உடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியை அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும்